முந்தின காரியங்களை எல்லாம் மறப்போம், திரும்பி பார்க்க மாட்டோம் என்று சொல்லி தொடர்ந்து நம்மை அழுத்தி கொண்டிருக்கிற, நம்மை ஒரே இடத்திலே வைத்து நம்முடைய வாழ்க்கை முன்னேற விடாமல் செய்கிற எல்லா காரியங்களிலிருந்து வெளியே வருவோமாக Jesus வின் நாமத்தினாலே. முடக்கி கொண்டு போகிற எல்லா காரியங்களும், எல்லா விதமான சந்ததியின் சாபங்களும் அகன்று போவதாக Jesus வின் நாமத்தினாலே. கர்த்தருடைய வார்த்தையானது கூறுகிறதின்படியாக அவருடைய வார்த்தையிலே நாம் நின்றவர்களாக தொடர்ந்து அவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறி வல்லமையாய் கிரியை செய்ய நம்மை நாம் ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறவருமாகிய Jesus வின் பேரிலே கண்களை நோக்கமாய் வைத்து கடந்து செல்வோமாக. ஒவ்வொரு அடியிலேயும் தொடர்ந்து கர்த்தரை நாம் முற்றிலுமாக பின்பற்றவர்களாக காணப்படுவோமாக. ஜெபிக்கிற இந்த வேளையிலும் கூட உங்களுடைய சிந்தனையை அழுத்துகிற அந்த காரியம், நீங்கள் மன்னிக்க முடியாது என்று இருக்கிற அந்த நபர் இந்த வேளையிலே மன்னிப்போமாக Jesus வின் நாமத்தினாலே. ஒரு விடுதலை Jesus வின் நாமத்தினாலே உண்டாய் இருப்பதாக. அப்பா உமக்கே நன்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம் Jesus வின் நாமத்திலே பிதாவே, ஆமென்.